Welcome back Student View. War two படத்துடைய ரிவ்யூவை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ரித்திக் ரோஷன், கியாரா அத்வானி, அது மட்டும் இல்லாமல் இந்தி டீபுட்டா நம்ம ஜூனியர் என்டிஆர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க மெயின் கேரக்டரில். படத்துடைய கதை என்னென்னா, ஒரு இண்டிவிஜுவல் ஃப்ரீடம் கில்லராக இந்த படத்தில் ரித்திக் ரோஷன் நடிச்சிருக்காரு. கபீர்ன்ற ஒரு கேரக்டர் பேர். ஜப்பானில் ஒரு அசைன்மெண்ட்டை முடிச்சுட்டு அவர் வெளியே வந்தோடனே அவரை இயக்குற அந்த டீம் வந்து அவரை ஹோலோகிராம் வீடியோ மூலமாக மீட் பண்ணுறாங்க. அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுக்காக அவர் பாராட்டி ஒரு பேமெண்ட்டை அவர் அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு, நீங்கள் எங்கள் டீமில் ஜாயின் பண்ணுங்கள், எங்களுக்காக மட்டும் ஒர்க் பண்ணுங்கள், இனிமேல் ஃப்ரீடமாக ஒர்க் பண்ணாதீங்க, இது மூலமாக இந்தியாவில் உங்களுக்குன்னு ஒரு இடத்தை பிரிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணலனாலும் அதுக்கப்புறம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதை அக்செப்ட் பண்ணதுக்கு ஒரு அடையாளமாக அவர் யாரால வளர்க்கப்பட்டு இந்த ரா டீம் நெளிஞ்சு அப்புறம் வெளியே வந்தாரோ அந்த மேஜரையை சுட்டுக் கொல்ல சொல்கிறாங்க. ஸோ அவரும் வேறு வழி இல்லாமல் அந்த மேஜரையை சுட்டுக் கொல்றாரு. அதுக்கப்புறம் கியாரா அத்வானி பார்த்தீங்கன்னா இந்த மேஜருடைய பொண்ணாக நடிச்சிருக்காங்க. ஸோ அவருக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு கேரக்டராக ஜூனியர் என்டிஆர் படத்தில் ஆரம்பத்தில் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அசைன்மெண்ட்டில் ரித்திக் ரோஷனை கொல்ல ட்ரை பண்ணுறாங்க. பட் அந்த அட்டம்ப்ட் வந்து ஃபெயிலியர் தான் ஆகுது. அதுக்கு அதுக்கப்புறம் ரித்திக் ரோஷன் வந்து ஆக்சுவலாக நடிச்சிட்டு இருக்காரு இந்த ஃபுல் டீமையும் பிடிக்கிறதுக்காக அப்படின்னு தெரியுது. ஆனால் விக்ரம் என்ற ஜூனியர் என்டிஆர் பார்த்தீங்கன்னா அந்த டீமோட சேர்ந்து மறைமுகமாக இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு புரியுது. ஸோ கியாரா அத்வானிக்கு இதை தகவலை சொல்லி அவர் மூலமாக இணைந்து இந்த விக்ரம் வந்து ஒரு அசைன்மெண்ட் மூலமாக கொல்ற அளவு போகுது. ஆனால் ஒரு மூமெண்ட்டில் விக்ரமும் ரித்திக் ரோஷனும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க சின்ன வயசில். ஸோ அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் காரணமாக ரித்திக் ரோஷனு ஜூனியர் என்டிஆரை உண்மையை சொல்லி திருத்த வைக்க நினைக்கிறாரு. ஜூனியர் என்டிஆரும் கடைசியில் மனம் மாறுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த வேற லெவலில் மறைமுகமாக ஆடிட்டு இருக்கிற அந்த நபர்களை தேடி கண்டுபிடிச்சி ஒவ்வொருத்தராக கொலை பண்ணுறாங்க. ஸோ இதோட கதை முடியுது. வார் டூ வந்து கூலிக்கு அகேன்ஸ்டாக ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோஸ் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்கிற படம் இது. ஒரு ஸ்பை த்ரில்லர் ரா அந்த இயக்கத்தை பேஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. கலெக்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா first day one fifty crores almost cross ஆயிடுச்சு, சேம் அஸ் கூலி. ஆனால் செகண்ட் டேல வந்து வெறும் seventy seven point eight crores தான் கிராஸ் ஆயிருக்கு. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோஸை கிராஸ் பண்ணுமா என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஹிட் ஆர் ஃப்ளாப்பான்னு. Thank you for வாட்சிங் me. Subscribe me, share me. Thank you.